கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, இன்றைய தினம் இந்த அனுதாப பிரேரணைகள் வழங்குகின்ற இந்த அமர்விலே எங்களோடு வாழ்ந்து இந்த நாடாளுமன்றத்திலே பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருந்து இயற்கையை எய்தியிருக்கிற இவர்களுக்கான வணக்கத்தை இந்த உயர்ந்த சபையினூடாக பிரேரணையாக செய்வதில் நாங்கள் அவர்களுக்கான அஞ்சலியாக நான் கருதுகிறேன். முதலிலே ஏஎச்எம் அலவி அவர்கள் குருநாகல் மாவட்டத்தில் இருந்து இந்த சபையை அலங்கரித்து மக்களுக்கான மிகப்பெரிய பணியை ஆற்றியிருந்த சகோதரர். அவருடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும், அவருடைய குடும்பத்தார் அமைதி பெற வேண்டும். அதேபோல திருகோணமலை மாவட்டத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த அப்துல் மஜீத் அவர்கள் திருகோணமலை மாவட்டத்திலே இன நல்லிணக்கத்தோடு எல்லோரோடும் வாழுகின்ற ஒரு நல்ல மனிதனாக இருந்தார். அவருடைய ஆத்மா சமாதி பெற, அவருடைய சாந்தி பெற நான் இந்த இடத்திலே பிரார்த்திக்கிறேன். அதேபோல் புத்தளம் மாவட்டத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த மில்ட்ரோஜ் பெர்னாண்டோ அவர்கள், அவர்களும் இந்த மண்ணிலே ஒரு கத்தோலிக்கனாக அவர் நீண்ட காலம் இந்த பாராளுமன்றத்திலே பணியாற்றி இருக்கிறார், மக்களோடு வாழ்ந்திருக்கிறார். அவருக்குமான அஞ்சலிகளை இந்த சபையினூடாக தெரிவித்துக் கொள்கிறேன். பாலித தேவர பெருமா அவர்கள் நான் நாடாளுமன்றம் வந்த பொழுது அவரும் இந்த நாடாளுமன்றத்திலே ஒரு உறுப்பினராக பதவி வகித்திருந்தார். மக்களோடு மிக அந்யோன்யமாக பழகிய ஒரு அரசியல் பணியாளனாக தன்னை அறிமுகம் செய்திருந்தார். மிக முக்கியமாக அவர் இந்த நாடாளுமன்றத்தில் எங்களோடு பேசுகிற பொழுதும் எங்களுக்கு அருகிலே இருக்கிற பொழுதும் ஒரு நல்ல நண்பனாக இருந்தார். நல்ல நட்போடு பழகிய ஒரு நல்ல மனிதன். அவரை திடீரென இழந்தது எங்கள் எல்லோருக்கும் அதிர்ச்சியாக இருந்தாலும் இயற்கையின் வழி நடைபெற வேண்டிய விடயங்கள் இறைவன் வகுத்த வழி நடைபெறும் என்பதற்கு யாரும் விலகி நிற்க முடியாது. இருந்தாலும் கூட பாலித தேவர பெருமா அவர்களுடைய அந்த நல்ல எண்ணங்கள், நல்ல சிந்தனைகள், இன நல்லிணக்க முன்முயற்சிகள், எல்லோரையும் மதித்து நடக்கின்ற அந்த இனவாதம் இல்லாத ஒரு நல்ல சிங்கள மகனாக அவர் எங்களோடு பழகியிருந்த நாட்களை நான் நினைவில் கொள்கிறேன். இவர்களுக்கு இந்த உயர்ந்த சபையினூடாக எங்களுடைய அஞ்சலிகளையும் அனுதாபங்களையும் தெரிவித்து அவருடைய குடும்பத்தினர், இங்கே வருகின்றிருக்கிற குடும்பத்தினர் எல்லோருக்கும் எங்களுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொண்டு நிறைவு செய்கிறேன். நன்றி.
என்னுடைய அனுதாப பிரேரணைகள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக கௌரவ ஏஎச்எம் அலவி அவர்கள் குருநாகல் மாவட்டத்தை பல விடயங்கள் குருநாகல் மாவட்டத்திலே இருக்கின்ற மக்களுக்காக பல சேவைகளை முன்னெடுத்த உறுப்பினர் என்ற அடிப்படையிலே அவருடைய பாவங்கள் அனைத்தும் மன்னித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் எனும் உயர்ந்த சுவர்க்கம் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்திப்பதோடு அவ அவர்களுடைய குடும்பத்தினர் அவர்களுக்கும் குடும்ப உறுப்பினர்களுக்கும் என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை இந்த இடத்திலே நான் கூறிக்கொள்கின்றேன். அதே போன்று கௌரவ பாலித்த தேவபெரும அவர்கள் களுத்துறை மாவட்டத்தில் மாத்திரமல்ல, குறிப்பாக எல்லா மக்களுடனும் மிகவும் நெருங்கிய உறவை பேணி அடிமட்டத்தில் இருக்கின்ற மக்களுக்கு மக்களுடன் தனது அரசியல் பயணத்தை மேற்கொண்ட ஒரு உறுப்பினர். அது அது மாத்திரமல்ல, இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு சென்ற நல்லாட்சி காலத்திலே அவருடன் நாங்கள் பயணிக்கின்ற ஒரு நிலைப்பாட்டில் கூட மிகவும் நெருக்கமாக எங்களுடன் பழகுகின்ற, எங்களுடன் மிகவும் விருப்பமாக அல்லது ஒரு நல்ல முறையிலே அணுகக்கூடிய ஒரு மனிதருமாக செயல்பட்ட அவர்களுக்கு என்னுடைய இந்த இடத்திலே அவர்களுடைய குடும்பத்துக்கு ஆழ்ந்த அனுதாபங்களை இந்த இடத்திலே நான் தெரிவித்துக் கொள்வதோடு, அதே போன்று கௌரவ மில்ராய் பெர்னாண்டோ அவர்கள் புத்தளம் மாவட்டத்தைச் சேர்ந்தவர்கள் சேர்ந்தவர். அவருக்கும் அவருடைய அந்த அவருடைய குடும்ப உறுப்பினர்களுக்கும் என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை இந்த இடத்திலே நான் தெரிவித்துக் கொள்வதோடு, நான் பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற திருகோணமலை மாவட்டத்திலே இருக்கின்ற நஜீப் அப்துல் மஜீத் அவர்களையும் இந்த இடத்திலே அவர்கள் சம்பந்தமான சில விடயங்களை சொல்லலாம் என்று நினைக்கின்றேன். குறிப்பாக நஜீப் அப்துல் மஜீத் அவர்கள் முன்னாள் பிரதி அமைச்சர் மர்ஹூம் ஏ எல் அப்துல் மஜீத் மற்றும் சல்மா பீவி தம்பதியினுடைய புதல்வராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு முதலாம் மாதம் முதலாம் தேதி பெரிய கிண்ணியாவிலே பிறந்தவர். கிண்ணியா மத்திய கல்லூரி, கம்பளை ஜஹிரா கல்லூரி, அதே போன்று யாழ்ப்பாண சென்ட் ஜான் அகாடமி ஆகிய பாடசாலைகளிலே கல்வி கற்றவர். அதே போன்று சட்டக்கல்லூரியின் ஒரு மாணவராகவும் திகழ்ந்திருக்கின்றார். அதே போன்று ஷிப்பிங் நிறுவனத்தம் ஒன்றிலே இணைந்து கனிஷ்ட நிறைவேற்ற தொழிலாகவும் அவர் வேலை புரிந்திருக்கின்றார். அவரது தந்தை மர்ஹூம் A L M A L Abdul Majeed அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு பயங்கரவாதிகளினால் படுகொலை செய்யப்பட்டதை அடுத்து ஏற்பட்ட அரசியல் இடைவெளியின் இடைவெளியை நிரப்பும் பொருட்டுத்தான் அரசியலுக்குள் அவர் நுழைகின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பொது தேர்தலிலே ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி சார்பாக திருகோணமலை மாவட்டத்தில் போட்டியிட்டு சுமார் ஒன்பதாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது விருப்ப வாக்குகளை பெற்றார். எனினும் பார்லமன்ற உறுப்பினராக அந்த நேரத்திலே வர முடியாமல் போயிருந்தது அவருக்கு. அதே போன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்றிலே நடைபெற்ற கிண்ணியா பிரதேச சபை தேர்தலில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி சார்பாக போட்டியிட்டு அவர் வெற்றி பெற்றார்.
ஒன்பது ஆசனங்களை கொண்ட கிண்ணியா பிரதேச சபையினுடைய தவிசாளராகவும் அவர் தெரிவு செய்யப்பட்டார். அதே போன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு பொது தேர்தலிலே சந்திரிகா அஷ்ரப் உடன்படிக்கை செய்து கொள்ளப்பட்டதின் அடிப்படையில் வடகிழக்கு மாகாணங்களிலே ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி தனது வேட்பாளர் பட்டியலில் முஸ்லிம் வேட்பாளர்களை களமிறக்காது என்று முஸ்லிம் காங்கிரஸ் மர சின்னத்தின் கீழே வேட்பாளர்களை கரம் அதாவது களமிறக்குவது என்ற உடன்பாடு எட்டப்பட்டது. இதன்படி ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை பிரதித்துவப்படுத்தி நஜிபே மஜித் இத்தேர்தலிலே முஸ்லிம் காங்கிரஸ் சார்பாக மரச்சின்னத்திலே போட்டியிட்டு இருபத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறு விருப்ப வாக்குகளை பெற்று பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டார். அதே போன்றுதான் இரண்டாயிரம் ஆண்டு பொது தேர்தலிலே ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி தலைமையிலான பொதுசன முன்னணி களமிறங்கியது. முஸ்லிம் காங்கிரசும் இந்த முன்னணியில் இணைந்து போட்டியிட்டது. இந்த தேர்தலில் போட்டியிட்ட இவர் சுமார் பதினெட்டாயிரத்தி நூத்தி எழுபத்தி மூன்று விருப்ப வாக்குகளை பெற்று வெற்றியீட்டினார். இக்கால பகுதியில் அவர் தபால் தொலைத்தொடர்பு பிரதி அமைச்சராகவும் அவருக்கான நியமனம் வழங்கப்பட்டது. பின்னர் ஒரு வருடம் இடைவெளியின் பின்னர் இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு மற்றுமொரு பொது தேர்தல் வந்தது. இந்த தேர்தலிலே முஸ்லிம் காங்கிரஸ் ஐக்கிய தேசிய கட்சியுடன் இணைந்து போட்டியிட்டது. இது ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி தலைமையிலான ஐக்கிய மக்கள் சுதந்திர முன்னணி முன்னணியின் போட்டியிட்டு பதிமூவாயிரத்தி நானூத்தி எண்பத்தி எட்டு விருப்ப வாக்குகளை அவர் பெற்றிருந்தார். எனினும் அவருக்கு பாராளுமன்ற உறுப்பினராக வர முடியாமல் அந்த காலப்பகுதி போனது. மீண்டும் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டிலே இன்னும் ஒரு பொது தேர்தல் வந்தபோது இத்தேர்தலிலே சகலரும் இன உணர்வு இன இன உணர்வுடன் முகம் கொடுத்து ஒரு தேர்தலாக இந்த தேர்தல் காணப்பட்டது. எனவே திருகோணமலை மாவட்டத்தைச் சேர்ந்த சகல முஸ்லிம் வேட்பாளர்களும் முஸ்லிம் காங்கிரசினுடைய மரச்சின்னத்திலே போட்டியிட்டார்கள். இந்த தேர்தலிலே போட்டியிட்ட இவர் சுமார் இருபத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு விருப்ப வாக்குகளை பெற்று மீண்டும் பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்படுகின்றார். இவர் அரசியல் பக்கம் இணைந்ததால் உள்ளூராட்சி மற்றும் மாகாண சபை பிரதி அமைச்சராகவும் அவருக்கான பதவி வழங்கப்பட்டது. குறிப்பாக இரண்டாயிரத்தி ஏழிலே நடந்த அமைச்சரவை மாற்றத்தின் போது அமைச்சரவை அந்தஸ்தற்ற கூட்டுறவு அமைச்சின் பதவி இவருக்கு வழங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி பத்து பொது தேர்தல் அதாவது தேர்தலின் போது முஸ்லிம் காங்கிரஸ் ஐக்கிய தேசிய கட்சியுடன் இணைந்து போட்டியிட்டது. இவர் ஐக்கிய மக்கள் சுதந்திர முன்னணியிலே போட்டியிட்டு சுமார் பதினைஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்று விருப்ப வாக்குகளை பெற்று பெற்றதும் எனினும் பாராளுமன்ற உறுப்பினராக வர முடியவில்லை. இருந்தும் இரண்டாயிரத்தி பன்னெண்டிலே நடைபெற்ற கிழக்கு மாகாண சபை தேர்தலிலே ஐக்கிய மக்கள் சுதந்திர முன்னணியிலே போட்டியிட்டு சுமார் பதினோராயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஆறு விருப்ப வாக்குகளை பெற்று மாகாண சபை உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டார். அப்பொழுது முப்பத்தி ஏழு ஆசனங்களை கொண்ட கிழக்கு மாகாண சபையில் ஐக்கிய மக்கள் சுதந்திர முன்னிலையிலே பதினைந்து ஆசனங்கள் பெற்றிருந்தது. முஸ்லிம் காங்கிரஸ் ஏழு ஆசனங்களை பெற்றிருந்தது. இந்த இரு கட்சிகளும் இணைந்து கிழக்கு மாகாணத்திலே ஆட்சி அமைப்பதற்கான சந்தர்ப்பம் வழங்கப்பட்ட பொழுது மாகாண முதலமைச்சருக்கான பதவி முஸ்லிம் ஒருவருக்கு வழங்கப்பட வேண்டும் என்ற வழங்கப்படும் வழங்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் முதல் அரைவ அரைவாசி காலம் ஐக்கிய மக்கள் சுதந்திர கட்சிக்கும் மிகுதி அரைவாசி காலம் ஐ முஸ்லிம் காங்கிரசுக்கும் வழங்குவதென இதன் போது உடன்பாடு எட்டப்பட்டது. இதன் அடிப்படையிலே இரண்டாயிரத்தி பன்னெண்டிலே கிழக்கு மாகாணத்தின் முதலமைச்சருக்கான நியமனம் இவருக்கு வழங்கப்பட்டது. இந்த வகையில் இலங்கையிலே முதல் முஸ்லிம் முதலமைச்சர் என்ற பெருமையை இவர் பெற்றுக்கொண்டார். அந்த சந்தர்ப்பத்திலே குறிப்பாக நானும் மாகாண சபை உறுப்பினராக இருந்த காலகட்டங்களிலே இவருடன் அந்த மாகாண சபை பயணத்தை மேற்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பங்கள் கிடைத்தது. அந்த நேரத்திலே அவருடன் பயணிக்கக்கூடிய சந்தர்ப்பமும் எனக்கு கிடைத்திருந்தது. அதை அடுத்து இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பொது தேர்தலிலே இவர் போட்டியிட்ட போதில் போட்டியிட்ட போதிலும் இத்தேர்தலிலே நானூற்றி நாலாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஏழு விருப்ப வாக்குகளே இவருக்கு கிடைத்தது. இதனால் பாராளுமன்ற உறுப்பினராக வட வர முடியவில்லை. இதன் பின்னர் இரண்டாயிரத்தி இருபதிலே நடந்த பொது தேர்தலிலே இவர் வேட்பாளராக களமிறங்கிய போதிலும் இவருக்கு களமிறங்கிய அதாவது களமிறங்கப்பட்ட கட்சியினுடைய வேட்புமனு நிராகரிக்கப்பட்டதினால் போட்டியிடுவதற்கான சந்தர்ப்பம் நிராகரிக்கப்பட்டது. இவர் உண்மையிலே ஆரவாரம் இல்லாத அமைதியான போக்குள்ள இவர் பாடசாலை காலங்களிலே சிறந்த தடகள விளையாட்டு வீரராகவும் ரக்பி வீரராகவும் திகழ்ந்திருக்கின்றார். அதே போன்று அரசியல் பொறுப்புகள் சுமந்த சுமந்தவர் என்ற வகையிலே முடியுமான பல சேவைகளை இனமத பேதமின்றி அடிப்படையிலே இவர் மாவட்டத்தில் இருக்கின்ற முழுமையான அபிவிருத்தி ஏனைய செயற்பாடுகளிலே இவர் பங்கெடுத்திருக்கின்றார். ஆகையால் இவருடைய கடைசி காலத்தில் நானும் இவர் சுகவீனப்பட்டிருந்த சந்தர்ப்பத்திலே வைத்தியசாலையிலே சென்று பார்வையிட்டு பார் பார்க்கக்கூடிய ஒரு நிலைப்பாடு இருந்தது. அதைத் தொடர்ந்து இவர் கடைசி நேரங்களிலே உண்மையிலே இவருடைய இழப்பு ஒரு ஈடு செய்ய முடியாத ஒரு இழப்பாக இருந்தாலும் இவருடைய அன்னாருடைய பாவங்கள் அனைத்தும் மன்னித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் எனும் உயர்ந்த அங்கீகாரம் கிடைக்க வேண்டும் என்று நான் இந்த இடத்திலே பிரார்த்தித்துக் கொள்வதோடு அன்னாரினுடைய மறைவினால் துயருற்றிருக்கின்ற அவருடைய குடும்பங்க குடும்ப குடும்ப உறுப்பினர் அனைவருக்கும் என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.